அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் Anmiga Dharisanam சேனலில் பார்க்க இருப்பது ஸ்ரீ குரு சித்தானந்த சுவாமிகளை பற்றி. புதுச்சேரி சித்தர்கள் என்றதும் முதலில் நினைவிற்கு வருபவர் சித்தானந்த சுவாமிகள்தான். 18ஆம் நூற்றாண்டின் இறுதியில் கடலூர் அருகே உள்ள வண்டிப்பாளையம் என்ற ஊரில் அவதரித்தார். தெய்வ திருவருளோடு பிறந்த குழந்தை என்பதால் வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஒளிவிட்டு பிரகாசித்தது. குழந்தை சிறுவனாக மாறினான். திருப்பாத்திரிப்புலியூரில் உள்ள பாடலீஸ்வரரை வழிபடத் தொடங்கினான். பெரிய நாயகி அம்மனுக்கு நாள்தோறும் பூக்கள் பறித்து மாலை சூட்டி ஆலய திருப்பணிகளை செய்து வந்தான். ஒரு நாள் கனமழை பெய்தது. இதன் காரணமாக பாடலீஸ்வரர் ஆலயத்தை சுற்றிலும் பெரும் வெள்ளம். இறைவனுக்கு பூசை செய்யாமல் பக்தர்கள் மனம் வருந்தினர். ஆலயத்திற்கு செல்ல வழியறியாது அனைவரும் நின்றிருந்த நேரத்தில் அங்கு வந்த சிறுவன் சித்தானந்தன் சீறி பாய்ந்த வெள்ளத்தில் குதித்து ஆலயத்தை நோக்கி நீந்தி சென்றான். ஆலயம் சென்று இறைவனுக்கு பூஜை செய்து வழிபட்டான். மழை தொடர்ந்தது. வெள்ளம் வடிந்தபாடில்லை. இறைவன் சன்னதியில் எரியும் விளக்கொளியை தவிர வேறு வெளிச்சமில்லை. இயற்கையின் சலசலப்பை கண்டு அஞ்சாத சிறுவன் சித்தானந்தன் தெய்வ நாமத்தை உச்சரித்தபடியே இருந்தான். நள்ளிரவு கடந்து கொண்டிருந்த நேரத்தில் சிவபெருமான் மற்றும் பெரிய நாயகின் அருட்பார்வை சித்தானந்தன் மேல் படத் தொடங்கியது. சிறுவன் சித்தானந்தனுக்கு சிவபெருமான் மற்றும் பெரியநாயகி அம்மாள் காட்சியளித்து அருளாசி வழங்கி மறைந்தனர். அன்று முதல் சித்தானந்தன் சொன்ன வார்த்தைகள் உண்மையாகின. அவரை தரிசித்தவர்களின் பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டன. எங்கு எது நடக்கிறது என்பதை தம் ஞானக்கண்ணால் காணும் பேராற்றல் பெற்றவர். பக்தர்களின் குறைகளை போக்கினார். சிறுவர்களுடன் கொஞ்சி விளையாடுவது அவருக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருந்தது. ஸ்ரீ குரு சித்தானந்தர் பற்றி மகாகவி பாரதியாரும் பாடல் ஒன்றை எழுதியுள்ளார். சித்தானந்தர் குறித்த பாடல் கோயில் கல்வெட்டில் பதியப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் உள்ள எல்லா சித்தர்களும் சித்தானந்தர் ஆலயத்தில் தங்கி சென்றது குறிப்பிடத்தக்கது. தியானத்திற்காகவும் மன அமைதிக்காகவும் சித்தானந்த ஆலயம் செல்லும் பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்கள் நிறைவேறுவதை எண்ணி ஆனந்தம் அடைகின்றனர்.
இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.